வணக்கம். முழு முதற் கடவுளாக திகழக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு அனைத்து மாதங்களும் அனைத்து தினங்களும் சிறப்புக்குரியதாகவே இருக்குது. அதிலும் குறிப்பாக அவருக்கு திதியாக சதுர்த்தி திதியன்று விநாயகர் பெருமானை நாம் வழிபாடு செய்யும்போது நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும். சங்கடகர சம் சதுர்த்தி சமயத்தில் நாம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும்னு சொல்லப்படுது. அந்த வகையில் விநாயகர் சங்கடகர சதுர்த்தி நாளன்று விநாயகர் பெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்தால் பணவரவிற்கு எந்தவித குறைவும் இருக்காது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை முதல்ல வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த காரியத்தை தொடங்கணும். அப்பொழுதுதான் அந்த காரியத்தில் வெற்றிகள் உண்டாகும், தடைகள் எதுவும் ஏற்படாதுன்னு நம்ம முன்னோர்கள் கூறியிருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அனைத்தையும் அருளக்கூடிய அந்த தெய்வத்திடம் நம்முடைய செல்வங்கள் பெருக வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம வழிபாடு செய்கிறதுல தப்பு கிடையாது. அப்படி நாம் வழிபாடு செய்கிற தினமாக தான் இந்த சங்கடகர சதுர்த்தி நாள் இருக்குது. அன்றைய தினத்தில் காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடிச்சுட்டு விநாயகர் பெருமானை வரவேற்கும் விதமாக வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றி வைத்து விநாயகர் பெருமானை நினைத்து விரதம் இருக்கணும். நம்முடைய உள்மனதில் ஓம் சௌம் சௌமியாய கணபதியே நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். காலையிலையும் மதியத்திலும் எந்தவித உணவையும் உட்கொள்ளாமல் மாலை நேரத்தில் வீட்டில் நம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். இதற்கு நமக்கு முதலில் கிளியாத ஒரு நல்ல வெற்றிலை ஒன்று வேணும். அதுக்கப்புறமா மஞ்சளில் பன்னீரை ஊற்றி குழைத்து மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சுட்டு அந்த வெற்றிலையின் மீது வைக்கணும். இடது கையில் இந்த மஞ்சள் பிள்ளையாரை வைத்து கொண்டு அச்சதையை கொஞ்சம் தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த அச்சதையை பயன்படுத்தி விநாயகர் பெருமானின் நூற்றி எட்டு போற்றிகளை கூறி இந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு நம்ம பூக்களால் அர்ச்சனை செய்யணும். அடுத்ததாக ஓம் கம் கணபதேய நமக அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை கூறணும். அடுத்ததாக ஓம் சௌம் சௌமியாய நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் பதினோரு முறை கூறணும். இந்த மந்திரங்கள் அனைத்தையும் சொல்லி அட்சதையால் அர்ச்சனை செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சிறிய தாம்பாளத்தட்டை எடுத்து அதில் சில்லறை காசுகளை பரப்பி அதன் மேல் இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய மஞ்சள் பிள்ளையாரை வைக்கணும். இவருக்கு கண்டிப்பான முறையில் நெய்வேத்தியம் வைக்கணும். அதிலும் குறிப்பாக பொரி உருண்டை கொழுக்கட்டை வைப்பது மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுது. தீபம் ஏற்றி வைத்து சாம்பிராணி தூபம் போட்டதுக்கு அப்புறமா விநாயகர் அகவலை ஒரு முறை நிறுத்தி நிதானத்துடன் படிச்சுட்டு விநாயகர் பெருமானிடம் செல்வ வளம் பெருக வேண்டும், நிறைவான குறைவற்ற செல்வத்தை தர வேண்டும்னு முழு மனதோட வேண்டிக்கணும். அதுக்கப்புறமா கற்பூர தீப தூப ஆராதனை காட்டிட்டு இந்த வழிபாட்டை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். வழிபாட்டை நிறைவு செஞ்சதுக்கப்புறமா இந்த பொரி உருண்டையை பிரசாதமாக சாப்பிட்றதோடு இல்லாமல் எளிமையான உணவுகளை சாப்பிட்டு நம்ம விரதத்தை பூர்த்தி செஞ்சுக்கணும். இந்த வழிபாட்டில் தங்களுடைய வாழ்க்கையில் எது அதிக அளவு கஷ்டத்தை தருகிறதோ அந்த கஷ்டம் நீங்கணும்னு விநாயகர் பெருமானிடம் வேண்டுதலை வைக்க வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பொரியுருண்டை நம்ம நெய்வேத்தியமாக படைக்க முடியல அப்படின்னு சொன்னால் பால், தேன் போன்ற பொருட்களை நம்ம நெய்வேத்தியமாக வைக்க வைக்கலாம்.
இப்படி ஒருவேளை நம்ம வீட்டில் பூஜை செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அன்றைய தினம் மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுது விநாயகர் பெருமானுக்கு வாசனை நிறைந்த மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை வாங்கி கொண்டு போகணும். பொதுவாக விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லை தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்கிறது வழக்கம். ஆனால் சங்கடகர சதுர்த்தி நாளில் வாசனை நிறைந்த மலர்களை வாங்கி கொண்டு போய் விநாயகர் பெருமானுக்கு கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு அவருக்கு ஏற்கனவே சாற்றியிருந்த அருகம்புல்லை அர்ச்சகரிடம் கேட்டு வாங்கி வீட்டிற்கு எடுத்துகிட்டு வரணும். இப்படி வீட்டிற்கு கொண்டு வந்த இந்த அருகம்புல்லை நாம் பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறதன் மூலமாக விநாயகர் பெருமானின் அருளால் நமக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும். ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் நமக்கு ஒவ்வொரு பலன் உண்டு. அந்த வகையில் இனியொரு பரிகார முறை பார்த்திங்கன்னா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு இரண்டு வெற்றிலை, இரண்டு பாக்கு, இரண்டு வாழைப்பழம், ஒரு செம்பருத்தி பூ எடுத்துகிட்டு போகணும். செம்பருத்தி பூவை விநாயகருக்கு சூட்டணும். தாம்பூலத்தை அவர் பாதத்தில் வைக்கணும். முடிஞ்சால் ஒரு விளக்கேற்றி வைக்கணும். விநாயகரை இருபத்தி ஏழு முறை வலம் வரணும். இப்போது நமக்கு நிறைவேற வேண்டிய ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படிங்கிறத மனசில் நினச்சி நினச்சிக்கிட்டு அந்த கோரிக்கையை விநாயகர்கிட்ட சொல்லணும். திருமணமாகணும், நல்ல வேலை வேணும், கடன் குறையணும், வருமானம் பெருகணும், குழந்தை பாக்கியம் வேணும், கணவன் மனைவியோட ஒற்றுமை தேவை, பிள்ளைக்கு ஆரோக்கியம், கல்வி தேவை அப்படின்னு என்ன வரம் வைத்தாலும் சரி, அது ஒரு வேண்டுதலாக இருக்கணும். அந்த பிள்ளையாரை ஒரு முறை வலம் வந்துட்டு பிள்ளையார் முன்பாக நமஸ்காரம் செஞ்சுட்டு இரண்டாவது முறை வலம் வந்து விநாயகர் முன்பாக நமஸ்காரம் செய்யணும். இருபத்தி ஏழு சுற்று, இருபத்தி ஏழு நமஸ்காரம், இருபத்தி ஏழு முறை நம்மளோட பிரார்த்தனையை விநாயகர்கிட்ட சொல்லணும். இந்த மாதிரி நம்ம சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சூரிய உதயத்திற்கு முன்பு பிரம்ம முகூர்த்தத்தில் யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த மாதம் முடியறதுக்குள்ள, அதாவது அடுத்த மாதம் சங்கடகர சதுர்த்தி வர்றதுக்குள்ள நல்ல செய்தி வந்து சேரும். மந்திரங்கள்லேயே ரொம்பவும் சக்தி வாய்ந்தது ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம். இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபிச்சு வர்றவங்களுக்கு தீமைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் பெருகும் அப்படிங்கிறது விதி. அந்த ஓம்கார வடிவமாக அமைஞ்சிருக்கிறவர் விநாயகர் பெருமான் அப்படிங்கிறதுனால அவரை வணங்குறவங்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஏற்படும். தன்னை வணங்குறவங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தரக்கூடியவர் இந்த விநாயகர். பல்லூரி பள்ளி கல்லூரிக்கு போகிற மாணவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுறதுனால அவங்களுக்கு நல்ல கல்வி அறிவும் கேள்வி அறிவும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பச்சரிசியை கொஞ்சமாக ஊற வச்சுட்டு அதோடு கொஞ்சம் வெல்லம் அப்புறம் வாழைப்பழம் சேர்ந்து பிசைஞ்சு மாட்டிற்கு கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி விரத நாளிலும் பசுமாட்டிற்கு பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் கலந்த உணவை கொடுக்கிறது விரதத்தின் பலனை பல மடங்காக அதிகரிக்க செய்யும். அதோடு விநாயகருக்கு பிரியமான கொழுக்கட்டை, இனிப்பு, சித்திரன்னங்கள், பால், தேன், கொய்யா, வாழை, நாவல், சுண்டல் உள்ளிட்ட உணவுகளை விநாயகருக்கு நெய்வேத்தியமாக படைச்சு வழிபடுறதன் மூலமாகவும் நம்மளால் அனைத்து பலன்களையும் பெற முடியும். அது ரொம்பவும் சிறப்பும் கூட. விநாயகரை வன்னி இலையால் அர்ச்சித்து அவருக்கு உரிய மந்திரங்கள் சொல்லி வழிபடணும். சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்க உபவாசம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம்.
மாலையில் ச கோவிலில் நடக்கிற சங்கடகர சதுர்த்தி பூஜையில் கலந்துக்கிட்டு விநாயகர் அகவல் க ஸோ படிக்கிறது இல்லை விநாயகரோட போற்றி சொல்கிறது ரொம்பவும் சிறப்பு. அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். சங்கடகர சதுர்த்தி பூஜைகள் நிறைவடைந்து வீட்டிற்கு வந்த பிறகு விநாயகருக்கு படைக்கப்பட்ட நெய்வேத்தியங்களை மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். இந்த முறையில் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்களுக்கு எந்த காரியத்திலும் தடைகள் என்பது அப்படி ஏற்படாது. அனைத்து காரியங்களிலும் வெற்றி மட்டுமே கிடைக்கும். தொழில் வியாபாரம்னு அனைத்திலும் லாபம் கிடைக்கும். குழந்தைகள் கல்வியில் சிறப்பாங்க. குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனை, கடன் அப்படிங்கிறது இருக்காது. நிதி நிலைமை சிறிது சிறிதாக உயரும். வீட்டில் அனைத்து விதமான மங்களங்களும் நிறைய துவங்கும். பொதுவாகவே ரொம்ப எளிய கடவுள் அப்படின்னா விநாயகரை தான் சொல்லுவாங்க. இப்படித்தான் விநாயகரை வழிபடணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. நம்ம சௌகரியப்படி நம்ம விநாயகரை வழிபாடு செய்யலாம். மனதார ஒரு முறை விநாயகர் பெருமானை மனதில் நினைச்சு விநாயகா என் சங்கடத்தை எல்லாம் தீர்த்து வைன்னு கேட்டாலும் அந்த பிள்ளையார் நம்மளோட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இருந்தாலும் சில பரிகார முறைகளை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச மாதிரி நம்ம அந்த குறிப்பிட்ட நாளில் நம்ம செய்யும்போது அதற்கான பலன் இரட்டிப்பாக நமக்கு கிடைக்கும். வீட்டில் செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தாலும் சரி, கோவிலுக்கு சென்று செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தாலும் சரி, முழு மனதுடன் விநாயகர் பெருமானை சரணாகதி அடைந்து செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பிக்கையோட விநாயகர் பெருமானை வழிபடுறது நம்மளோட கடமை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.